இறுதியாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய சஹாபாக்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய வெற்றியை தந்தான். இந்த வெற்றியில் ஏறத்தாழ 70 நபர்கள் கொல்லப்படுகின்றார்கள். இன்னொரு 70 நபர்கள் சிறைப்பிடிக்கப்படுகின்றார்கள். இப்ப அந்த சிறைப்பிடித்த நபர்கள் குறித்து அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்கன்னா சஹாபாக்களோடு மசூரா செய்யறாங்க. இப்ப அபூபக்கர் அல்லாஹ் அவர்களுடைய கருத்தை கேட்கிறாங்க. இப்ப அபூபக்கர் அல்லாஹ் அவர்கள் இயல்புலேயே இலகிய மனம் கொண்டவர்கள். அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அல்லாஹ்வின் தூதரே, இப்ப நம்ம சிறை பிடிச்சிருக்க யாரு? நம்ம தந்தையனுடைய சகோதரனுடைய பிள்ளைகள், சச்சா மகன், பெரியத்தா மகன், இவங்க தானே. இப்ப அவங்கள போய் நம்ம என்ன செய்யறது? அவங்களுக்கு நம்ம தண்டனை கொடுக்காம அவர்களிருந்து பொருளாதாரத்தை நம்ம பெற்றுக்கொண்டு அவர்களை விடுவித்து விடலாம். இந்த பொருளாதாரத்தின் மூலமாக நாம் எதிரிகளை நாம் எதிர்கொள்வதற்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை நம்ம என்ன செய்யலாம், வாங்கிக் கொள்ளலாம் என்று ஆலோசனை சொல்றாங்க. இப்ப அடுத்தது உமர் அல்லாஹ்விட்ட கேட்கிறாங்க, உமரே உங்களுடைய கருத்து என்ன? இப்ப உமர் அல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், நான் முற்றிலும் அபூபக்கர் அல்லாஹ்வுடைய கருத்துக்கு மாறுபட்டு நிற்கிறேன், அந்த கருத்துக்கு எனக்கு உடன்பாடே இல்லை. நீங்க என்ன செய்யுங்கன்னா, பிடித்த கைதிகளை அக்கீலை அலிட்ட கொடுங்க. அக்கீலுங்கிறவர் யாரு? அலி அவருடைய சகோதரர். அக்கீலை அலிட்ட கொடுங்க. உமர் அவருடைய சொந்தக்காரரோட பேரை சொல்லி உமர் அல்லாஹ் சொன்னா அவரை ஏன்ட்ட கொடுங்க. அபூபக்கர் அவருடைய சொந்தக்காரர் அவர்கிட்ட கொடுங்க. இப்படி அவங்களும் அவங்கள்ட்ட கொடுத்து அனைவருடைய கழுத்தையும் வெட்டி வீசணும், இதுதான் சரியா இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அல்லாஹ்வின் தூதருக்கு அபூபக்கர் அவருடைய கருத்து தான் என்ன செய்யுது, சரியாப்படுது. ஏன்னா உறவினர்கள் அப்ப அந்த இயல்பிலே அந்த பாசத்தின் காரணமா என்ன செய்யறாங்க, ஒரு பிடிப்பு தொகையை பெற்றுக்கொண்டு விடுவித்துடலாம்ங்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க. இப்ப வந்துட்டா எல்லாருக்கும் அவர்களுடைய அந்த தொகை, பிணை தொகையை என்ன செய்யறாங்க, வசூல் பண்றாங்க. இப்ப சகாபாக்கள் என்ன செய்யறாங்கன்னா, ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அப்பாஸ் அவர்களை பற்றி, அப்பாஸ் அல்லாஹ் அவர்கள் பின்னாடி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. அவங்களை குறித்து சொல்றாங்க, உங்களுடைய நெருங்கிய உறவினர், அவரை வேணா நாங்க சும்மா விட்டுருவோமா, நீங்க சொல்லிட்டீங்கன்னா நாங்க அவங்கள சும்மா விட்டுருவோம் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா இடத்திலும் நியாயத்தை, நீதியை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த ஒரு உதாரணம். அப்ப அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, ஒரு தீனார் கூட நீங்க குறைக்க கூடாது, நீங்க மற்றவர்களுக்கு விதித்ததுல ஒரு சலுகை கூட நீங்க என்ன செய்யக்கூடாது, அவருக்கு காட்டக்கூடாது என்று சொல்லி அவருக்கு உள்ள தொகையை நீங்கள் பெற்றுக்கொண்டுதான் விடுவிக்க வேண்டும் என்று அந்த நீதியை என்ன செய்யறாங்க, தன்னுடைய உறவினராக இருந்தாலும் நீதியை செலுத்தக்கூடிய தூதராக அல்லாஹ்வின் தூதர் அந்த இடத்துல என்ன செய்யறாங்க. இப்ப பிணை தொகையை பெற்றுக்கொண்டு எல்லாரையும் அனுப்பிச்சிடறாங்க.
இப்ப அல்லாஹ்வின் தூதரும் அபூபக்கர் அவர்களும் அடுத்து என்ன செய்யறாங்க, அடுத்த நாள் உட்கார்ந்துருக்காங்க. இப்ப உமர் அல்லாஹ் வர்றாங்க. வந்தா அல்லாஹ்வின் தூதரும் அபூபக்கர் ஓன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. உமர் அவர்கள் வந்த உடனே என்ன காரணம் என்னன்னு தெரியல. இப்ப அல்லாஹ்வின் தூதர்கிட்ட சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க எதற்காக அழுகின்றீர்கள் என்ற காரணத்தை சொன்னீங்கன்னா ஒண்ணு நானும் அழுவேன், ஒருவேளை அழுக வராட்டி கூட ஒரு சோகமான மூஞ்சியாச்சும் நான் வச்சுக்குவேன், நீங்க என்ன தகவல்னு சொல்லுங்க அப்படிங்கும் போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் எந்த செய்தியை சொன்னீர்களோ அதைத்தான் அல்லாஹ் என்ன செய்யறான் சொல்றான் அப்படிங்கிற அந்த வஹி செய்தியை சொல்றாங்க. நபிக்கு அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்க, அந்த இறை வசனத்தை என்ன செய்யறாங்க சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த நபிக்கு எதிரிகளை வேற இருக்கிற வரைக்கும் அவர்களிடத்திலிருந்து பிணைத்தொகை பெற்றுக்கொண்டு விடுவிப்பது நபிமார்களுக்கு தகாது, அது சரியில்லை அப்படிங்கிற இறை வசனத்தை அல்லாஹ் என்ன செய்யறான், வசனமா இறக்குறான். இந்த வசனத்தை கேட்டுட்டு தான் நாங்க அழுகுறோங்கிற செய்தியை சொல்றாங்க. அப்ப உமர் அல்லாஹ்வுடைய கருத்தை அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் வந்து அங்கீகரிக்கிறான் அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். இப்ப இதற்கு அடுத்து போரிட்ட மூமின்களுக்கான நற்செய்தியை என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. இந்த போர்க்களத்துல கலந்து கொண்ட அத்தனை நபர்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்யறான்னா அனைத்து பாவங்களையும் மன்னிச்சிடறான். முன் சென்ற பாவங்களை மன்னிக்கிற ஒரு ரகம், இந்த போர்க்களத்துல கலந்தவர்களுக்கு மட்டும் பின்னாடி நீங்க என்ன பாவம் செஞ்சாலும் உங்களுக்கு அதுவும் சலுகை. அனைவரும் சொர்க்கவாசிகள். பத்ர் போர்க்களத்துல கலந்து கொண்டு இறந்தவர்களும் சொர்க்கவாசிகள், கலந்து கொண்டவர்களும் சொர்க்கவாசிகள். அல்லாஹ் அப்படி ஒரு நற்செய்தியை கொடுக்குறான். ஏன்? ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை, ரொம்ப கடினமான ஒரு போர், சென்றால் அங்கே மரணம் என்பது நிச்சயம் என்பதை அறிந்தும் அந்த போர்க்களத்துக்கு சென்றாங்கள, அதற்கு அல்லாஹ் என்ன செய்யறான், நற்கூலியை வழங்குகின்றார் என்ற செய்தியை அல்லாஹ் தூதர் என்ன செய்யறாங்க, மக்களுக்கு பிரகடனப்படுத்தாங்க. அப்ப அந்த போர்க்களத்தில் கலந்து கொண்ட அத்தனை நபர்களுக்கும் அல்லாஹ் என்ன செய்யறான், சுவனத்தை பரிசா தர்றான். பிற்காலத்துல நிறைய சகாபாக்கள் என்ன செய்வாங்க, தவறு செய்வாங்க. அதை அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்வாங்க, சுட்டி காட்டி இவர்கள் பத்ர் போரில் கலந்து கொண்டதால் அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னித்ததால் நாமளும் என்ன செஞ்சிரோம், அவர்களை விட்டு விடுகின்றோம் என்ற செய்தியை அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்க சொல்லக்கூடிய செய்தி பார்க்கிறோம். இதெல்லாம் பத்ர் போரில் நடந்த செய்திகள். இதற்கு அடுத்து ஒரு சிறிய காலகட்டத்துக்கு பிறகு இன்னொரு போர் நடக்குது. அது அந்த போரின் பேர் உஹது போர். அது எத்தனாவது போர்? இஸ்லாமிய அடிப்படையில் அது எத்தனாவது போர்? இஸ்லாமிய வரலாற்றுல அது எத்தனாவது போர்? இல்ல, எத்தனாவது போர்?
ரெண்டாவது போர், பத்ரு போர் தான் ஃபர்ஸ்ட் போர். அதுக்கு அடுத்து ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு சவ்வால் மாதத்துல என்ன செய்யுது, இந்த போர் ஏற்படுது. இப்ப இந்த போர்க்களத்துல இந்த அதனுடைய சஃபான் மாதத்துடைய நாட்கள்ல நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கு. இந்த போர்க்களத்துல பாத்தீங்கன்னா எங்கே நடக்குது அப்படின்னா மதீனா நகரிலிருந்து வெளியில கொஞ்சம் தூரத்துல இருக்கக்கூடிய உஹது மலையின் அடிவாரத்துல நடக்கிறதுனால இந்த போருக்கு என்ன செய்யறாங்க, உஹது போர்ன்ற பேர் வச்சிருக்காங்க. இப்ப இந்த போரை பொறுத்த வரைக்கும் மூமின்களுக்கு கிட்டத்தட்ட மூமின்கள் என்ன செய்யறாங்க, 1000 நபர்கள் இருக்காங்க. எதிரிகள் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னா 3000 பேர் இருக்காங்க. அங்கே 300 1000, இங்கே 1000 3000. எதை பார்த்தாலும் 1:3ங்கிற கணக்கு தான் என்ன செய்யறான், எதிரிகள் வந்து நிக்கிறாங்க. அப்ப இந்த போர்களுக்கு மக்களை என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயார்படுத்துறாங்க. ஏன் இந்த போர் நடக்குதுன்னா அந்த பத்ரு போருக்கு பதில் வாங்குற பழி வாங்குறதுக்காக எதிரிகள் என்ன செய்யறான், எல்லா மக்களையும் ஒன்று திரட்டுறான், அக்கம் பக்கத்துல இருக்கவங்க ஒன்று திரட்டுறான். இதுல இன்னும் என்ன விஷயம் அப்படின்னா, மதீனாவில் இருந்த யூதர்கள் இந்த பத்ரு போரினுடைய வெற்றியை பார்த்து அவன் என்ன செய்யறான், பயம் வருது. பயம் வந்து மூமின்களுக்கு தொல்லை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இங்கே நடக்கக்கூடிய செய்தியெல்லாம் என்ன செய்யறான், அங்கே மக்கால இருக்கக்கூடிய காபிர்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கான். நிறைய துன்பங்கள்ல கொடுக்குறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, ஒவ்வொருத்தரா கண்டுபிடிக்கிறாங்க, அதை களை எடுக்கக்கூடிய வேலையெல்லாம் பாக்குறாங்க. இப்ப எதிரிகளை கூட்டு வந்து வராங்க. இப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, சஹாபாக்கள்ட்ட மசூரா செய்யறாங்க. என்ன மசூரா செய்யறாங்க, நம்ம ஊருக்குள்ள வச்சு போர் செய்வோமா, மதீனாவில இருக்கோம், போர் எதிரிகள் என்ன செய்யறாங்க, 3000 பேர் வராங்கன்ற தகவல் கிடைச்சிருச்சு. இப்ப நம்ம மதீனாவில இருந்துட்டே ஊருக்குள்ளே இருந்துட்டு செய்வோமா அப்படின்னு மசூரா செய்யும் போது சஹாபாக்கள் எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, வேணாம், ஊருக்குள்ள வேணாம், நம்ம ஊரை விட்டு முன்னாடி வெளியில போயிருவோம், வெளியில வச்சு அந்த போர்க்களத்தை சந்திப்போங்கிற விஷயத்த மசூராவில என்ன செய்யறாங்க சஹாபாக்கள் சொல்றாங்க. அல்லாஹ்வின் தூதருக்கு மதீனா நகர்ல இருந்து போர் செய்த விருப்பம். இப்ப முடிவு செய்யப்பட்டுருச்சு. ரசூலுல்லாஹ்வுக்கு இதுல விருப்பம் இல்லைங்கிறதுனால சஹாபாக்கள் என்ன செய்யறாங்கன்னா திருப்பி அடுத்த வாட்டி என்ன செய்யறாங்க, மறுபடியும் போய் சொல்றாங்க ரசூலுல்லாஹ்ட்ட, நீங்க விருப்பப்பட்டா மதீனாவிலே செய்வோம் அப்படின்னா, இல்ல, முடிவு எடுத்ததுனால் எடுத்ததுதான், அதுல நம்ம என்ன செய்வோம், உறுதியாக இருப்போம் என்று உஹது போர்க்களத்தை நோக்கி, உஹது மலையை நோக்கி செல்வதற்கான ஆயத்த படைகளை என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்க, தயார் செய்யறாங்க. இப்ப இதுல என்னன்னா, நபிகளாரோடு சென்ற அந்த 1000 பேர் இருக்காங்கல்ல, இந்த 1000 பேர்ல நயவஞ்சகர்கள் என்ன செய்யறாங்கன்னா மக்களை மூமின்களை குழப்புறான். போனா ஏற்கனவே போனவங்க நிலைமை எத்தனை பேர் செத்துட்டாங்க, இப்ப போனா நம்ம செத்துருவோம், நமக்கு இது தேவையில்லாத வேலைன்னு என்று சொல்லி நயவஞ்சகர்களுடைய சூழ்ச்சியினால் 300 நபர்கள் திருப்பி என்ன செய்யறாங்க, மதீனாவுக்கே போயிடுறாங்க. வழியில் நபிகளாரோட உஹது போருக்கு 1000 நபர்கள் சென்றார்கள். வழியில் நயவஞ்சகனின் தலைவன் அப்துல்லா பின் உபை பின் சலூல் என்பவன் 300 நபர்களை மனதை மாற்றி திரும்ப மதீனாவிற்கு என்ன செய்யறான், அழைத்து போயிடுறான். அப்ப எவ்வளவு பேர் தான் போறாங்க, 1000 இல்ல, 1000த்துல 300 ரிலீஸ் ஆகி 700 பேர் தான் என்ன செய்யறாங்க, 3000 பேர் நம்ம சந்திக்க போறாங்க. இப்ப உஹது போருக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்டு சென்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு சென்றவர்கள் சிலர் நயவஞ்சகர்கள் திரும்பி வந்து விட்டனர். இவர்கள் மீது எப்படி நடவடிக்கை எடுப்பது என்னும் விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர் இரு பிரிவினராக பிரிந்து விட்டார்கள். ஒருவனர் இப்ப 3 பேர் போயிட்டான். இப்ப மீதி இருக்க 700 பேர்ல என்ன செய்யறாங்கன்னா அவங்களுக்கு கன்ஃபியூஷன், நம்மளும் அவங்க கூட போயிருவோமா? ஒரு சிலர் என்ன செய்யறாங்க, இல்ல நம்ம போய் ரசூலாவோட போர் செய்வோங்கிற முடிவுக்கு வர்றாங்க. இன்னொரு சிலர் என்ன செய்யறாங்க, இல்ல நம்ம என்ன செய்வோம் அவங்களோட போயிடும், நமக்கே வம்பு அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. இப்ப அந்த விஷயத்தை பத்தி என்ன செய்யறாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை நாம் கொலை செய்யக்கூடாது என்று கூறினார்கள். உங்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது? நயவஞ்சகர்கள் விஷயத்தில் இரு வகையான கருத்துக்கள் கொண்ட பிரிவினர்களாக நீங்கள் ஆகிவிட்டீர்கள். ஆயினும் அல்லாஹ் அவர்கள் சம்பாதித்து கொண்ட தீவினைகளை காரணமாக அவர்களை தலைகீழாக புரட்டி விட்டிருக்கிறான் என்ற இறை வசனம் இறங்குனதுக்கு அப்புறம் என்ன செய்யறாங்க, மூமின்கள் கட்டுக்கோப்பாக இருந்து அந்த உஹது போரை நோக்கி என்ன செய்யறாங்க, 700 நபர்கள் செல்கின்றார்கள். அந்த 700 நபர்களை அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்க, மசூராவின் அடிப்படையில் சில பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. உஹது மலையை மேல சில பேரை நிப்பாட்டி வைக்கிறாங்க. அதே போல அவர்களோடு போர் செய்வதற்கு சில பேர் ஆயத்தம் பண்றாங்க. இப்படி மஷூராவின் அடிப்படையில் என்ன செய்யுது, அடுத்தடுத்த கட்ட நிகழ்வு வருது. அது குறித்து இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் என்ன செய்வோம் பார்ப்போம். வாய்தானா அல்ஹம்துலில்லாஹி.